வணக்கம் தமிழ் உறவுகளே. இன்றைக்கி ஒத்தக்கடை பாரதி நகர்லேருந்து, பாரதி நகர் ரெண்டாவது தெரு, அங்கேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. விஷமுள்ள பாம்பு, அதிக விஷம். நம்ம நாட்டிலே இருக்கிறதுலே பாம்புகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிங் கோப்ராவுக்கு அடுத்து இந்த பாம்பு தான் அதிக விஷம். கட்டு விரியன் அப்படி சொல்லுவாங்க. அது எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னா, நடுவில் வந்து வெளிர் கோடு இருக்கும். அதாவது நெட்டுக்கு கோடு கோடாக கோடு கோடாக கோடு கோடாக இருக்கும். மைல்டாக கோடு இருக்கும் ஒன்று. இன்னொன்று வந்து நல்லா பிரைட்டாகவே கோடு இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு விதமாகவே இருக்கும். ஆமாம், யாரும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாம்பு நினச்சி பிடிச்சிடாங்க. இன்றைக்கி பூரா பேருமே தண்ணி பாம்பு தண்ணி பாம்பு தான் சொன்னாங்க. நைட் நேரத்தில் தண்ணி பாம்பு வந்து கரைக்கு வராது, தண்ணிக்குள்ளே தவளையை பிடிச்சி தெரியும். அதனால் வந்துட்டு அவங்கள பயந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தண்ணி பாம்பாக இருக்குங்க்கா அப்படின்னு சொல்லி போய் பார்த்தேன். நைட் நேரங்களில் விஷப்பாம்புகள் தான் அதிகமாக வரும். அதனால் கவனமாக இருங்க மக்கள். ஒத்தக்கடை வாழ் சுற்று வட்டார பகுதியில் உள்ள மக்கள் வந்து இந்த மாதிரி பாம்பு வந்துச்சு அப்படின்னா உடனே என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பயப்படாதீங்க, அதை அடிக்காதீங்க. அது இருக்கிறனால தான் நம்ம கொஞ்சம் உயிரோடு இருக்கிறோம். ஏன்னா அது வாழ்வியல் ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு அப்படின்னா மனிதர் வாழ்வியலும் வந்து அழிஞ்சிரும். அதனால் வந்து கொஞ்சம் பல்லுயிர்களையும் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
உள்ள கவர் இது இருக்கு, எடுங்க, உள்ள எடுங்க, உள்ள ஒரு எடுங்க. வெளிச்சம் பார்த்தாலும் வெளியே போங்க, தள்ளி போங்க.
கையை கையை கொண்டு வந்து உள்ள வை.
இன்னொரு ஸ்டிக்கர் விடுங்க, இன்னொரு சின்ன குச்சி கொடுங்க. அதை வெளியே எடுங்க, வெளியே எடுங்க. இன்னொரு குச்சி கொடுங்க, குச்சி கொடுங்க.
இன்னொரு குச்சி குச்சி.
என்ன கண்ணாடி விரியன், கண்ணாடி விரியன்.
ஒரு குச்சி டக்குன்னு கொடுங்கண்ணே. குச்சியா? ஆனா ஒரு சின்ன குச்சி கொடுங்க. குச்சி குச்சி.
வணக்கம் தமிழ் உறவுகளே. இதுக்குள்ளே ஒரு விஷ பாம்பு இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா கட்டு விரியன் அப்படி சொல்லுவோம். அதை அடையாளம் காண்றது நல்ல கருப்பு நிறத்தில் வெளிர் கோடு இருக்கும். நம்ம அதை ஈஸியாக அடையாளம் காண்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். ஆனால் பளிச்சுன்னு மின்னும். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு மின்னும். எங்கே பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடை பாரதி நகர் ரெண்டாவது தெரு, அங்கே பிடிச்சது இந்த பாம்பு. இப்போ தான் கால் பண்ணியிருந்தாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி. போய் பிடிச்சிட்டு வந்தேன். என்னால் பிடிக்கும் போது என்னால் வீடியோ எடுக்க முடியல, நான் மட்டும் தான் போனேன், என்னால் எடுக்க முடியல. அதனால் இப்போ ரிலீஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு காட்டுக்குள்ளே தான் வந்து விட்றேன். எங்கள் ஏரியா அது. விஷப்பாம்புகளை காடு இப்படி விடக்கூடாது தான். ஆனால் அது காடு விடலாம். அடுத்து நான் ஃபாரஸ்ட்டில் தான் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணணும், பார்க்கலாம். இப்போ இந்த பாம்பு நான் உங்களுக்கு காமிக்க தெரியுதான்னு பார்க்கலாம். நைட் நேரம் தெரியுதான்னு பார்ப்போம். தெரியுதா? இந்த கட்டங்கலமாக இருக்கா தெரியுதா உங்களுக்கு? க்ளோஸில் காமிக்கிறேன். மண்டை ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், நல்ல மின்னும். வெளியில் கோடு தெரியும் பாருங்க. நல்ல கோடு பளிர்னு தெரியும், நல்லா மின்னும், பயங்கரமாக மின்னும். போட்டோம், இங்கிட்டு போ, இங்கெல்லாம் வயக்காடு இருக்கு, இங்கிட்டு போ, இங்கிட்டு போவேன், இங்கிட்டு இங்கிட்டு தான் போங்க. அந்த தெரியுதா கோடு தெரியுதா? சைடில் தெரியுதா?
அந்த போயிடுச்சு. ஓகே ஓகே ரைட் ஓகே. எங்கே போய் நல்லா ஐயா பொழ பொழைச்சா சார் தான். சூப்பர், வெரி குட், வாழ்த்துக்கள், thank you. அந்த அங்கே போயிடுச்சு. ம் thank you மக்களே, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, அங்கே ஒரு அக்காங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அது வரை ரொம்ப சந்தோஷம். Thank you.